ஹலோ தோஸ்தோ, இன்றைக்கி நம்ம ஒரு potato pancake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் பொட்டேட்டோவை பாயில் பண்ணி பீல் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். அப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்மகிட்ட தோசை மாவு இருந்துச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக தோசை மாவு வந்து லெஃப்ட் ஓவர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக தான் இருக்கும் தோசை மாவு. இது வந்து நிறைய பேருக்கு காணாது அப்படின்னு இருக்கிறப்போ இந்த ரெசிபியை வந்து செஞ்சு நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ செய்யலாம். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும். அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். குட்டீஸுங்க வர்றப்போ ஸ்நாக்ஸுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படி இருக்கிறப்போ கொஞ்சமாக இருக்கிற இந்த லெஃப்ட் ஓவர் தோசை மாவில் வச்சு இப்படி ஒரு பேன் கேக் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் தோசை மாவு எடுத்துக்கிட்டு அதில் நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்ச பொட்டேட்டோ, அப்புறம் துருவின கேரட்டு ஒன்று, உங்கள்கிட்ட கேப்சிகம் குட்டீஸ் கேப்சிகம் சாப்பிட்டாங்கன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான்லாம் அதெல்லாம் போடலை. ஒரு ஹாஃப் ஸ்பூன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகத்தூள், உப்பு. நான் ஆக்சுவலாக ஜீரகத்தூள் போட்டால் தான் நான் இதில் காமிக்கலை. ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. சில்லி சாப்பிட்டாங்கன்னா பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையும் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தோசை மாவு, ரொம்ப தோசை மாவு அளவுக்கு வந்து தண்ணியாக இல்லாமல் அடை பதத்தில் நம்ம வந்து இந்த பேட்டரை ரெடி பண்ணிப்போம். அப்புறம் ஒரு எக்கு, எக்கையும் உடச்சி ஊற்றி அதையும் அடை பதத்தில் எடுத்து வச்சுப்போம். இது வந்து நல்லா ரிச்சாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பொட்டேட்டோ போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், மொறு மொறுன்ட்டும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். அப்புறம் ஒரு நான்ஸ்டிக் பேனில், நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக இதில் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலான்னு பார்த்தேன், அது எனக்கு சொதப்பிருச்சு. அதனால் நான் நான்ஸ்டிக் பேனில் போட்டு தோசை மாதிரி எடுத்தேன், நல்லா வந்தது. நீங்களும் அப்படியே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு வந்து பொறுமை வேணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா மொறு மொறுன்ட்டு வர்ற மாதிரி எடுங்க. தோசை மாதிரி இருந்தாலும் உங்கள் குட்டீஸுங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா அப்படியே எடுத்துருங்க. போட்டு நல்லா கொஞ்சமாக ஆயில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு சட்னியோ எதுவுமே தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்றலாம். நாங்களும் இன்றைக்கி அப்படியே தான் சாப்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நாங்கள் வந்து சாப்பிட்டோம். இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச்சு செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் போட்டோம். செகண்ட் பேட்ச் போடுறப்போ கொஞ்சம் பொறுமை இல்லை எனக்கு.
நல்லா தான் இருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், வேகிறதுக்கு முன்னாடியே எடுத்ததுனால பிஞ்சு பிஞ்சு வந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஆனால் வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். என் குட்டீஸுங்க வந்து இன்றைக்கி சண்டேல உங்களுக்கு இந்த ரெசிபி சண்டே தான் நான் வந்து செஞ்சேன். உங்களுக்கு மண்டே மார்னிங் வரும் இந்த ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஹெல்த்தியாகவும் ஆனது. எப்போவாவது வந்து குட்டீஸுங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறப்போ இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி ஆனதை இதை ட்ரை பண்ணி கொடுங்க. இது நம்மளுக்கு ஒரு டின்னராகவும் முடிஞ்சிடும். சப்போஸ் நீங்கள் ஏர்லியராக எழுந்திரிச்சிங்கன்னா இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு முடிச்சுட்டு குட்டீஸுங்களுக்கும் கொடுத்துட்டு எவ்வளோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய் தோஸ்து.